ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தரைக்காற்று சூறாவளி காற்று வீசப்போகுது, இதனால் மிக கனமழை பெய்ய போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை எந்தெந்த மாவட்டங்களுக்கு அளிக்கப்படும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நேற்று அதிகாலை வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசா கடற்கரை பகுதிகளில் கரையை கடந்தது. இதனிடையே தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தற்போது நிலவுகிறது. அதேபோல் வடக்கு கேரளா, தெற்கு குஜராத் பகுதிகளுக்கு அப்பால் தென்கிழக்கு, வடகிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை நிலவுகிறது. இதனால் ஆறு தினங்களுக்கு இருபதாம் தேதி முதல் வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அது மட்டுமின்றி ஓரிரு இடங்களில் பலத்த தரைக்காற்று வீசக்கூடும். இதில் வருகிற இருபத்தி மூணாம் தேதி வரையில் தென்மேற்கு அரபிக்கடல், மத்திய வங்கக்கடல், வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும் என்பதால் அப்பகுதிக்கு மீனவர்கள் யாரும் செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.